Hello all, this is Monica, speech language pathologist. So இன்றைக்கான டாபிக் A A C. சில பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இன்னும் சில பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க கிளினிஷியன், பட் ஆனால் இன்னும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த video. So first of all, குழந்தைக்கு ஒரு டிலே இருக்குது, நம்ம ஸ்பீச் தெரப்பி அனுப்பிட்டா குழந்தை வந்து பெட்டராக பேச ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் பொதுப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? பட் ஆனால் சில குழந்தைங்களுக்கு வந்து சிவியாரிட்டி அதிகமாக இருந்தாலும் லாங்குவேஜ் ஏஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் ஆக்சுவல் ஏஜ் வந்து கொஞ்சம் சிக்ஸ் செவன் மேலே போயிடுச்சு அப்படின்னா உங்களோட கிளினிஷியன் ஏஏசி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் கிட்ட கேட்பாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே பேரண்ட்ஸ்க்கு ஒரு நியாயமான சில சந்தேகங்களும் ஒரு பயமும் வந்துடுது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் மெத்தடில் என்ன பண்ணுவோம்னா ஸ்பீச் ப்ரொடக்ஷன் எப்படியாவது குழந்தைய பெட்டராக பேச வைக்கிறோங்கிறது மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கும். பட் வேறஸ் ஏஏசின்னு வந்துட்டா ஏதாவது ஒரு விதத்தில் குழந்தை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். அதாவது ஒரு பிக்சர் மூலமாக குழந்தை கம்யூனிகேட் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ஒரு டிவைஸில் வந்து பாயிண்ட் பண்ணி கிளிக் பண்ணுறது மூலமாக குழந்தை கம்யூனிகேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். எக்ஸாம்பிளுக்கு குழந்தைக்கு டாய்லெட் போகணும் அப்படின்னா குழந்தை வந்து அம்மா டாய்லெட் போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தை வந்து இந்த ஃப்ளாஷ் கார்டு எடுத்து நம்மக்கிட்ட தருவாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணால் டாய்லெட் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். ஸோ அந்த மாதிரியான சில மெத்தட்ஸ் தான், ஓகேங்களா? பட் ஆனால் இது எல்லாருக்கும் அட்வைசபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்குன்னு we have some protocol, அது பார்த்துட்டு தான் நம்ம வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஓகே, பட் ஆனால் பேரண்ட்ஸுக்கு என்னென்னா எங்கே இதை ஸ்டார்ட் பண்ணிட்டா குழந்தை பேசாமலே போயிடுமோ அப்படிங்கிற ஒரு நியாயமான பயம் வந்துடும். பட் உண்மை என்னென்னா, இப்போ எனக்கு வந்து விஷனில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால நான் கிளாஸஸ் போட்டிருக்கேன், இப்போ நீங்கள் வந்து எனக்கு பெட்டராக தெரியுறீங்க. அதே மாதிரி தான் குழந்தைக்கு வந்து ஒரு டிலே இருக்குது, இந்த டிவைஸ் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால குழந்தைக்கு வந்து இன்னும் கம்யூனிகேஷன் வந்து பெட்டர் ஆகும். அதே மாதிரி அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிறைய குழந்தை வந்து பேச முடியாது அப்படிங்கிறதுனாலேயே வந்து நிறைய பிஹேவியர்ஸும் த்ரோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த ஏஏசி மெத்தட் நம்ம ஸ்டார்ட் பண்ண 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 we will see there is a lot of difference in the behaviors as well. புரியுதுங்களா? ஸோ அதனால் இன்கேஸ் உங்கள் கிளினிஷியன் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவன் நல்லா பேசக்கூடிய சில குழந்தைங்க நரேஷன் இல்லை, இல்லைன்னா வந்து இனிஷியேட் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருந்தால் கூட ஏஏசி இன்ட்ரடியூஸ் பண்ணி குழந்தைங்க பெட்டராக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால் do not hesitate, do not wait. இதை பற்றி இன்னும் நம்ம டீட்டெயில்டாக பேசணும் அப்படின்னா கமெண்ட் பிலோ, நம்ம கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். Thank you.